சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இஸ்மாயில் கனியே சம்பவம் அமெரிக்காவிற்கு முன்னரே தெரியும் ஈரான் பரபரப்பு குற்றச்சாட்டு. கடும் சித்திரவதைக்கு மத்தியில் இஸ்ரேலின் சிறையில் 250 குழந்தைகள் உடனடி விசாரணை தேவை. அதிகரித்து வரும் பிராந்திய நெருக்கடி குறித்து எகிப்து கவலை. பலஸ்தீன் முன்னாள் பிரதமரும் கமாஸ் இயக்கத்தின் அரசியல் தலைவருமான இஸ்மாயில் கனியேயின் படுகொலை ஈரானின் தெஹ்ரான் சென்றிருந்த நிலையில் கொல்லப்பட்டார். இஸ்ரேலின் இந்த தாக்குதலை அமெரிக்க அரசாங்கம் ஆதரித்துள்ளதாக ஈரான் புரட்சிகர காவல்படை குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்காவின் அனுமதியின் பேரில் தான் நடைபெற்றதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. ஈரானின் உளவுத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். அதற்குரிய முறையில் கடுமையான பழி தீர்க்கப்படும் என்று ஈரான் புரட்சிகர காவல்படை சபதம் எடுத்துள்ளது. இந்த சம்பவம் இஸ்ரேலின் மிருகத்தனமான தன்மையினை மீண்டும் ஒரு முறை அம்பலப்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்-அக்ஸா புயல் நடவடிக்கை வெற்றியடைந்துள்ளதால் வேறு வழியின்றி இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. முன்னதாக இஸ்மாயில் கனியே கொல்லப்படுவது குறித்து தங்களுக்கு முன்கூட்டியே தெரியாது என்றும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு அமெரிக்கா எந்த உதவியையும் செய்யவில்லை என்றும் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கூறியிருந்தார். அதனை தற்போது ஈரான் அமைச்சர் மறுத்துள்ளது பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் உயிர்ப்பு 40,000 நெருங்கும் நிலையில் போர் 10 மாதங்களை கடந்துள்ள நிலையிலும் காசாவில் உள்ள இஸ்ரேலின் பணைய கைதிகளை இஸ்ரேல் ராணுவத்தினால் இன்னும் மீட்க முடியவில்லை. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்படுகின்றது. மறுபுறம் இஸ்ரேலின் வடக்கு எல்லையிலிருந்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஆக்கிரமிப்பாளர்கள் வெளியேறியுள்ளனர். அவர்கள் இஸ்ரேலின் மையப்பகுதிகளில் கடந்த 10 மாதங்களாக விடுதியில் தங்கி வருகின்றனர். இது தங்களுக்கு கிடைத்த வெற்றியாக கிஸ்புல்லா அமைப்பு கருதுகின்றது. மேலும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் கனியே குறுகிய தூர எறிகணையால் சுமார் 7 கிலோ போர்க்கப்பல் மூலம் கொல்லப்பட்டார் எனவும் அதனுடன் அவரது அறைக்கு வெளியே இருந்து கடுமையான வெடிப்பு ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. ஒரு அறிக்கையில் IRGC அவரது படுகொலை சியோனிச ஆட்சியால் திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்டது என்றும் அமெரிக்காவின் குற்றவியல் அரசாங்கத்தால் ஆதரிக்கப்பட்டது என்றும் கூறியுள்ளது. தெஹ்ரானின் பதில் கடுமையான மற்றும் பொருத்தமான நேரத்தில் இடம் மற்றும் முறையில் இருக்கும் என்று எதிரிகளை மீண்டும் மீண்டும் எச்சரித்து வருகின்றது. இந்த நிலையில் கடந்த 10 மாதங்களில் காசாவிலிருந்து இஸ்ரேல் ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு பாலஸ்தீனியர்களில் இஸ்ரேல் சிறையில் 18 பேர் அடித்துக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனை, பட்டினி, பலாத்காரம், சித்திரவதை, தனிமைப்படுத்தல், கடத்தல் போன்ற பல மனித உரிமை மீறல்கள் இஸ்ரேலில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 9700 எட்டியுள்ளது. அவர்களில் 80 பெண்கள், 52 பேர் ஊடகவியலாளர்கள், 250க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள், 3380 பேர் குற்றச்சாட்டுகளின்றி விசாரணையின்றி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். 600 பேர் பல ஆண்டுகளாக ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகின்றனர். இதுகுறித்து உலக நாடுகளும் சன்னி பிரிவு முஸ்லிம் நாடுகளும் கண்டுகொள்ளாமல் இருந்து வந்தன. இந்த நிலையில் விடுதலையான சில கைதிகள் வெளியிட்ட சில தகவல்கள் மனித உரிமை செயற்பாட்டாளர்களை உலுக்கியுள்ளது. இதனையடுத்து ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டு இஸ்லாமிய அமைப்பு இதுகுறித்து கண்டன அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் குற்றங்கள் குறித்து உடனடி விசாரணை தேவை என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. சுமார் 57 நாடுகளை உள்ளடக்கிய இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு காசா விவகாரம் தொடர்பில் கண்டுகொள்ளாமல் இருந்து வருகின்றது. இந்த அமைப்பில் உள்ள 48 நாடுகள் முஸ்லிம்களை பெரும்பான்மையாக கொண்ட நாடுகளாகும். இருப்பினும் காசா தொடர்பில் இந்த அமைப்பு எவ்வித ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளிலும் ஈடுபடாமல் அமைதி காத்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. அடுத்து வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரே, வெனிசுலா எப்போதும் பாலஸ்தீனத்துடன் நிற்கும், மேலும் நமது நாட்டில் உள்ள தீவிர வலதுசாரிகள் உலகளாவிய சியோனிசத்தால் நிதியளிக்கப்பட்டு ஆதரிக்கப்படுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். அண்மையில் மீண்டும் வெனிசுலா அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நிக்கோலஸ் மதுரோவின் ஆட்சியை கவிழ்க்க அமெரிக்கா முயற்சி மேற்கொண்டமையும் அதற்கு உலக பணக்காரர்கள் சிலர் நிதியளித்ததாக தெரிவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தெஹ்ரானில் இஸ்ரேலால் கனியே படுகொலை செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு பாலஸ்தீனிய தலைவரும் கமாஸ் அரசியல் தலைவருமான இஸ்மாயில் கனியே ஆகஸ்ட் 3ஆம் தேதி காசாவிற்கான உலகளாவிய தினமாக அறிவித்தார். உலகெங்கிலும் எதிர்ப்பு தெரிவிக்கவும் ஸ்ட்ரிப்பில் நடந்து வரும் இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் அழைப்பு விடுத்தார். இந்த நாளில் அவர் அழைப்பு விடுத்தது போல் உலகெங்கிலும் உள்ள நூறாயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் காசாவிற்கு ஆதரவாகவும் இஸ்மாயில் கனியேவின் இஸ்ரேலிய படுகொலையை கண்டிக்கவும் தெருக்களில் இறங்கினர். உலக அளவில் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நாடுகள் தூக்க தினத்தை அறிவித்து தங்கள் கொடிகளை இறக்கி வைத்தன. துருக்கியில் கென்ஜாவின் மேயர் கனியேவின் பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் ஒரு மாவட்டத்திற்கு அவரது பெயரை சூட்டுவதாக அறிவித்துள்ளார். மேற்குலகில் அதிகரித்து வரும் பிராந்திய நெருக்கடி குறித்து எகிப்து கவலை தெரிவிக்கின்றது. எகிப்திய வெளியுறவு மந்திரி பத்ர் அப்தலெட்டி பிராந்தியத்தில் ஆபத்தான முறையில் அதிகரித்து வரும் வேகம் குறித்து தனது நாட்டின் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். எகிப்திய வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் அப்தலெட்டி தனது லெபனான் பிரதிநிதி அப்துல்லாக் பவ் ஹபீப் உடனான தொலைபேசி அழைப்பில் லெபனானை சுற்றியுள்ள அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதில் எகிப்தின் ஆதரவை உறுதிப்படுத்தினார். அடுத்து காசா பகுதியில் குறைந்தது 31 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் 24 பேர் கடந்த 12 மணி நேரத்திற்குள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் ஒரு குண்டை வீசியதில் மேற்கு காசாவின் சுற்றுப்புறத்தில் 10 பேர் இறந்ததாகவும் ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த குடும்பங்களின் தங்குமிடமாக மாற்றப்பட்டு ஒரு பள்ளியை பகுதியளவு அழிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் 3 குண்டுகள் பள்ளியின் மீது வீசப்பட்டன. இந்த நிலையில் அங்கிருந்த மீட்பவர்களும் தன்னார்வலர்களும் இடிபாடுகளுக்கு அடியில் இருந்த மக்களுக்கு உதவ முயன்றனர். அந்த 3 குண்டுகளும் அந்த வசதியை முற்றிலும் அழித்தன.
அந்த தாக்குதலில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது இன்னும் சரியாக தெரியவில்லை. கமாஸ் என்ற போர்வையில் மக்களை இஸ்ரேலிய ராணுவம் கடந்த காலங்களில் தாக்குவது பரவலாக பயன்படுத்திய தந்திரம் என்று பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் காசா நகரில் உள்ள ஷேக் ரத்வான் பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் பள்ளி மீது இஸ்ரேலிய தாக்குதல்களை கமாஸ் கண்டித்துள்ளது. ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் கமாஸ் பள்ளியின் மீதான ஆக்கிரமிப்பின் குற்றவியல் தாக்குதல் கொடூரமான அழைப்பு போரை வலியுறுத்துவதாகும் என்று கமாஸ் போராளி குழு கூறியது. பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் இடம்பெயர்வு மையங்கள் உட்பட பொதுமக்கள் வசிக்கும் இடங்கள் ராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்றன என்று கூறி ஆக்கிரமிப்பு ராணுவம் அதன் பொய்களை தொடர்கிறது எனவும், ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவில் பாதுகாப்பற்ற பொதுமக்களை குறிவைக்க பொய்களை சாட்டாக பயன்படுத்துகிறது என்றும் கமாஸ் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.